பேர் வந்து சகுந்தலாதேவி. நான் திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மகாதேவி சேரன் கோயில் பக்கத்தில் இருக்கிறேன். நான் வந்து நெல் பயிர் மற்றும் வாழைலாம் வந்து விவசாயம் பண்ணுறோம். இந்த விவசாயத்துக்கு வந்து இது வரைக்கும் இருந்த அரசியல் தலைவர்களை விட இப்போ இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவங்க பொறுப்பேற்றதுக்கப்புறம் விவசாயிகளுக்குன்னு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள வந்து விவசாயிகளை உயர்த்துறதையும் மேம்படுத்துறதுலையும் அதிகமாக கவனம் செலுத்தி எங்களுக்கு அதிகமான உதவிகள் செஞ்சிட்ருக்காங்க. இதில் குறிப்பிடத்தக்க வகையில் என்னென்னா, நாங்கள் வந்து மகளிர்லாம் சேர்ந்து விவசாய குழுக்கள் அமைச்சு அதன் மூலமாக விவசாய இடுபொருட்கள் தயார் பண்ணி அந்த இடுபொருட்களை நாங்கள் விவசாயிகளுக்கு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து இவ்வளோ நாளும் பொதுமக்களுக்கு இப்படி ஒரு இடுபொருட்களை வச்சு விவசாயம் பண்ணணும், அது மூலமாக உற்பத்தி பண்ணணுங்கிறது அதிகமாக தெரியலை. இது ஒரு பெரிய விழிப்புணர்வை கொடுத்துருக்காங்க. நாங்கள் தயாரித்து விற்பனை செய்துட்ருக்கோம். இதன் மூலமாக பெண்களுக்கும் விவசாய மக்களுக்கும் அதிகமான பயன் கிடைக்குது. குழு மூலமாகவும் எங்களுடைய கிராம மக்கள் மூலமாகவும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.